You are very silent. I am very happy for having invited seventh and eighth standard. Do you know who is our chief guest? What day is today? Why we are celebrating this day? You would have seen here. Yeah, yesterday you took the oath, no? Pledge. Yes. She is a district level officer and she has accepted to come to our school. For that you have to give your claps first of all. Okay. When you know how to clap, you should know where to stop. Okay. Uh, we should thank her for being amidst her busy schedule. She has accepted herself to come over here and he sent the message only today morning. Such a busy lady, she has come to our school. My personal thanks to you, ma'am. Uh, இன்னைக்கு வந்து நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறோம் இல்லையா, குடி என்னது, குடியை கெடுக்கும். Smoking is injurious to health. எல்லா சிகரெட் பாக்கெட்லையும் இருக்கு. பட் குடிகாரர்கள்ங்கிறது யாரு? அதாவது உங்க பாஷையில சொல்லணும்னா மது பிரியர்கள். யூஃபிமிசம்னு இங்கிலீஷ்ல படிச்சிருப்பீங்க, இடக்கரடக்கல் அப்படின்னு கிராமர்ல தமிழ்ல படிச்சிருப்பீங்க. ஒரு மோசமான செய்தியை சிறப்பாக சொல்வது. குடிகாரன்னு சொன்னா கோவம் வந்துடும், மது பிரியர்கள் அப்படின்னு சொன்னா கோச்சிக்க மாட்டாங்க. அதனால இப்ப நம்ம அவங்களை எப்படி கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம்? நான் சொல்றேன், இப்ப என்ன கூப்பிட, எப்படி கூப்பிடுறான்? குடிகாரன்னு சொல்றது இல்ல, மது பிரியர்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சான் அரசாங்கத்திலேயே. ஆனால் யாரை நம்ம குடிகாரன்னு சொல்லுவோம்? யாராவது குடிக்கிறது, டெய்லி காஃபி குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம், அவங்களெல்லாம் குடிகாரன்னு சொல்றோம் நம்ம இல்லையே? பெரிய சாராயம் குடிச்சா மட்டும் குடிகாரன்னு சொல்றோம் தெரியுமா? ரீசன் யாருக்காவது? ஏன் மற்றதெல்லாம் குடிக்கிறவங்கள குடிகாரன்னு சொல்றது இல்ல, மது குடிக்கிறவங்கள மட்டும் குடிகாரன்னு ஏன் சொல்றோம்னா அது உங்கள் உயிரை குடித்து விடும். காஃபி டீ எல்லாம் உங்க உடம்புக்கு நல்லது, பட் மதுவானது உங்களுடைய உயிரை குடித்து விடும். அதனாலதான் குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்றோம். அவ்வளவு தீமையானது. ஆனா எதுவுமே தீமையானது எல்லாமே ஆரம்பத்துல ரொம்ப நல்லா இருக்கும், படிக்கிறது கூட கஷ்டமா தான் இருக்குது. அது எப்ப ஸ்வீட்டா இருக்கு? இன்னைக்கு காலையில ப்ராவர்ப் சொன்னாங்களே, நேத்தா இன்னைக்கா? நேத்து ஞாபகம் இருக்கா? நேத்து என்ன ப்ராவர்ப் சொன்னோன்னே, ஆரம்பத்துல க-, கல்வி என்பது கஷ்டமா தான் இருக்கும், பின்னால் அதை இனிக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா முன்னாடியே இனிக்கிறது இது குடி. எதை குடிக்கிறது என்னென்ன இருக்கு போதைப் பொருள் தெரியுமா? புகையிலை மெயினா. புகையிலை நம்ம அவ்வளவு டீப்பா எடுத்துக்கிறது இல்லை, ஏன்னு தெரியல. அது ஆக்சுவலா குடின்னு சொல்லும் பொழுது சாராய கடை, மது கடைன்னு போட்டிருக்காங்களா, அதுல போகும்போது என்ன சொல்றாங்க, அங்க என்னென்ன இருக்கும்? Brandy, beer, whisky, gin, rum, wine. இது எப்படி நம்ம பிரின்சிபலுக்கு இதெல்லாம் தெரியுது, வாங்கியிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. படிச்சதுதான், எனக்கு ஒன்றும் பழக்கம் கிடையாது. அதை தவிர இப்ப கூல் லிப்ஸ் வந்துச்சு இல்லையா, cool lips, heroin, brown sugar, இது எல்லாமே போதை பழக்கத்துக்கு அதிகமானதுதான். அது நிச்சயமாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வரக்கூடாது, எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் வரக்கூடாது. எஸ்பெஷலி எஸ்விஆர் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஞாபகமே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம ஆபீசரை வர சொல்லி நான் இப்ப இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம் இந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு வந்து நேற்று பிளட் எடுத்தது பத்தாது, இன்னைக்கு வந்து எல்லாரும் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நான் ரொம்ப நல்ல பையன் ஆயிட்டேன், இது வரைக்கும் நல்ல பையன் தான் இருந்தாலும் இனிமேல் மிகவும் கேர்ஃபுல்லா லைஃப்ல இருக்கணும். நீதி வெண்பால ஔவையார் சொல்றாங்க, ஆன முதலில் அதிகம் செலவானால், நம்ம வரவுக்கு மேலே செலவு பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லும்போது, மானம் அழிந்து மதி கெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்வனாய் ஏழு பிறப்பும் தீயனாய். ஒரு பிறவி இல்ல, ஏழு பிறவிக்கு தீயனாக கருதப்படுவார்கள்னு சொல்றாங்க. அதேதான் குடிக்கும், குடித்தால் அதேதான் எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடுன்னு ஔவையார் பண்ண அந்த பாட்டு இந்த குடிப்பழத்துக்கு ஒத்து வரும். ஆரம்பத்துல இழுக்க இழுக்க இன்பம் தான் சிகரெட்டு, அப்புறம் தான் பின்னாடி என்ன துன்பங்கிறது தெரியும். முதல் ரொம்ப கிளர்ச்சியை ஊட்டும், அப்புறம் தான் நரம்பு தளர்ச்சியை கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தினுடைய குத்தகை, ஆனால் உங்கள் மரணத்தை நோக்கிய ஒத்திகை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், புரியுதா? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அந்த காலத்துல பழமொழி சொன்னாங்க. இப்ப கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் தான் நிறைய பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா மூன்றில் ஒருவர் பெண்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குடிப்பழக்கம் உள்ளவர்கள் மூன்று பேர்த்துல ஒருத்தர் பெண்கள்னு கணக்கெடுப்பு கண்டுபிடிக்கிறது என்ன கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. அந்த அளவுக்கு நாட்டினுடைய நிலைமை இருக்கிறது. மேபி அந்த கணவர்கள் செய்யக்கூடிய அந்த துன்பத்தை மறப்பதற்காக குடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. ஆக அந்த நிலை மாற வேண்டும். அது எங்கன்னா வேரிலேயே அதை நம்ம சரி செய்யணும். சின்னதா இருக்கும் போதே வெட்டிட்டா பிரச்சனை இல்லை, அதை வந்து மரமா வளர விட்டு அப்புறம் கோடாரி போட்டு தான் வெட்டணும். அதனாலதான் சின்ன வயதுல உங்களுக்கு இந்த அவேர்னஸ். எங்களுக்கெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது எப்படின்னா என்னன்னே தெரியாது, பிராந்தின்னு ஒன்று இருக்கு, பீர்னு ஒன்று இருக்குன்னு கூட எனக்கெல்லாம் தெரியாது உண்மையிலே. இப்போ உங்களுக்கு இந்த வயசுல ஏன் இதெல்லாம் சொல்றாங்க, ஒரு ஆபீசர் வந்து அவேர்னஸ் கொடுக்குறாங்கன்னா, எந்த நிலையிலும் நீங்கள் தடுமாறவோ தடம் மாறவோ கூடாது. புரியுதா? இன்னைக்கு மீ ரெண்டு பீரியட் உங்களுக்கு கட் ஆகுதுன்னா அதனுடைய அதை விட பல மடங்கு பயனுள்ள விஷயத்தை இன்னைக்கு நம்ம கேட்டிருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனதுக்கு வர வேண்டும். புரியுதா? ஓகேவா? கண்ணதாசன் ஒன்னு ஒரு நிமிஷம். கண்ணதாசன் வந்து சொல்வாரு, நான் அவரை எப்படின்னு தெரியும் உங்களுக்கு, நல்லா குடிக்கக்கூடிய பழக்கம் உடையவர். அவர் சொல்றார், நான் இறக்கும் பொழுது என் கையில் மதுவும் என் அருகில் மாதுவும் இருந்தால் நான் வாழ்ந்ததற்கு அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரே ஒரு கோப்பையில் எனது குடியிருப்பு, கோலமகள் என் துணை இருப்புன்னு பாட்டு பாடினவர் அவரு. அதுக்கு அவர் என்ன தனக்கு செய்யறது தப்புன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, கோப்பை அப்படிங்கிறது என்னன்னா, அந்த காலத்துல இப்ப மாதிரி hero pen, lead pen, sketch pen அதெல்லாம் இருக்காது. ஒரு இங்க் இது இருக்கும், பாட்டில், மயில் இறக தொட்டு தொட்டு எழுதுவாங்க. அப்ப அந்த கோப்பைங்கிறது இங்கு பாட்டில், மயில் இறகுங்கிறது பேனா. அப்ப நான் எப்பொழுதும் கவிதை எழுதி கொண்டே இருப்பேன், அதெல்லாம் கோப்பையிலே என் குடியிருப்புன்னு சொன்னேன். கோலமயில் என் குடியிருப்புங்கிறது பேனா, அதை தொட்டு தொட்டு எழுதினேன்னு தன்னுடைய தவறை மற்றவர்களுக்கு சரிப்படுத்தி சொன்னார். ஏன் தன்னை யாரும் கெட்டவங்க நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆக எவன் ஒருவன் குடிக்கிறானோ அவனை நிச்சயமாக அது உங்கள் மதியை மயக்கும், மானத்தை போக்கும். இப்போ ஒருத்தர் குடிகாரன் போறான் அப்படின்னு சொன்னா குடி போலீஸ் பிடிச்சிடுறாங்க, அவனுக்கு வருமானம், போலீஸுக்கு வருமானம். ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் போறான், டாக்டர்ஸ்க்கு வருமானம், அது கேஸ் நடக்குது, அவங்களுக்கு வருமானம். ஆனால் குடித்தவனுக்கு இவங்களுக்கெல்லாம் வருமானம், குடித்தவனுக்கு அவமானம். புரியுதா? உங்களுக்கு வருமானம் வேணுமா அவமானம் வேணுமா? ஆஹ் ஆகவே please forget and stay away from drugs. Okay, புரியுதா? நான் ரொம்ப பேசக்கூடாது, அவங்க பேசுவாங்க நிறைய. ஓகேவா? அது என்னுடைய சார்பாக பள்ளியினுடைய பிரின்சிபல்ங்கிற முறையில் உங்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம். Till the end of the program you should be very silent and listen to her. நாளைக்கு கிளாஸ்ல கிளாஸ் டீச்சர் ஒரு எஸ்ஸே எழுத சொல்லுங்கம்மா, இன்னைக்கு கேட்டதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு எழுதணும். பாயிண்ட்ஸ் கேதர் பண்ணிக்கோ. Okay, thank you.